அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த வெங்கடேசர் பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், வெங்கடேசன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் ஸ்ரீனிவாசா. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் ஸ்ரீனிவாசா. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தோச நிவர்த்தி செய்யும் பஞ்சாபகேசா. தோச நிவர்த்தி செய்யும் பஞ்சாபகேசா. தொழிலை விருத்தி செய்து மேம்படுத்தும் நேசா. தொழிலை விருத்தி செய்து மேம்படுத்தும் நேசா. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் ஸ்ரீனிவாசா. பாச வடிவான பரந்தாமா உனது, பாச வடிவான பரந்தாமா உனது. பகவத்கீதை படித்தால் தெளிவாகும் மனது. பகவத்கீதை படித்தால் தெளிவாகும் மனது. நேசனே நின் புல்லாங்குழல் ஓசை இனிது, நேசனே நின் புல்லாங்குழல் ஓசை இனிது. நாங்கள் நெஞ்சம் நெயில் துணக்கு ஊட்டுவோம் அமுது. நாங்கள் நெஞ்சம் நெயில் துணக்கு ஊட்டுவோம் அமுது. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் ஸ்ரீனிவாசா. வாசப்பூக்களால் உனக்கு தொடுப்போம் சரமே, வாசுதேவா நீ எமக்கு கொடுப்பாய் வரமே. வாசப்பூக்களால் உனக்கு தொடுப்போம் சரமே, வாசுதேவா நீ எமக்கு கொடுப்பாய் வரமே. வேஷமிட்டு வஞ்சகர்கள் புரிவார் தந்திரமே, வேஷமிட்டு வஞ்சகர்கள் புரிவார் தந்திரமே. அதை வேருடனே களைந்தெறியும் உந்தன் மந்திரமே. அதை வேருடனே களைந்தெறியும் உந்தன் மந்திரமே. வேருடனே களைந்தெறியும் உந்தன் மந்திரமே. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் ஸ்ரீனிவாசா.
பூசலை அகற்றும் புண்ணியன் உன்னா மறையும் சஞ்சலமே. பூசலை அகற்றும் புண்ணியன் முன்னா மறையும் சஞ்சலமே. புருஷோத்தமனே உந்தன் தயவால் குவியும் மங்களமே. புருஷோத்தமனே உந்தன் தயவால் குவியும் மங்களமே. ராஜவடிவுடன் ரதத்தினிலே நீ வந்திடுவாய் வளமே. ராஜவடிவுடன் ரதத்தினிலே நீ வந்திடுவாய் வளமே. இரட்சகனே உன்னை தரிசனம் செய்தோம் தந்திடுவாய் நலமே. இரட்சகனே உன்னை தரிசனம் செய்தோம் தந்திடுவாய் நலமே. இரட்சகனே உன்னை தரிசனம் செய்தோம் தந்திடுவாய் நலமே. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் சீனிவாசா, தோச நிவர்த்தி செய்யும் பஞ்சாபகேசா, தொழிலை விருத்தி செய்து மேம்படுத்தும் நேசா. தோச நிவர்த்தி செய்யும் பஞ்சாபகேசா, தொழிலை விருத்தி செய்து மேம்படுத்தும் நேசா. தேசத்தை காக்கும் வெங்கடேசா, தெய்வீகம் தவழும் ஸ்ரீனிவாசா. நன்றி, வணக்கம்.